திண்டுக்கல் மாவட்டத்தில் 9 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதில் இலவச மின்சாரம் மற்றும் கிணறும் அமைந்துள்ளன. 300 அடி தார் ரோடு முகப்புடன் அமைந்த இடமாகும். Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இது போன்று கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க தார் ரோட்டுக்கு ரைட் சைடு தெரிகிற பூமி தான் 9 ஏக்கர் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம். நல்ல செம்மண் நிலமாக அமைந்துள்ளன. இதில் தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், மிளகாய் வத்தல் மற்றும் பீட்ரூட் போன்ற விளைபொருட்களை விவசாயம் செய்து நல்ல மகசூல் பெற்று வருகின்றார்கள். இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலக்குண்டிற்கு அருகில் அமைந்துள்ள இடமாகும். டைட்டிலாக அமைந்துள்ளன. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் 15 லட்சம். டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து ஸ்லைட் நெகோசியேஷன் பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. இந்த ஏரியா முழுவதும் நல்ல முறையில் விவசாயம் செய்து வருகின்றார்கள். இதில் ஒரு கிணறு மற்றும் இலவச மின்சாரமும் அமைந்துள்ளன. இந்த பகுதியில் 2 ஏக்கர் விவசாய நிலம் மற்றும் 5 ஏக்கர் விவசாய நிலம், 9 ஏக்கர் விவசாய நிலம் மற்றும் 11 ஏக்கர் விவசாய நிலங்கள் என விவசாய நிலங்கள் அதிகமாக விற்பனைக்கு வந்துள்ளன. இந்த இடத்தை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்பிளே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.